வணக்கம் வாடிக்கையாளர்களே, welcome to veedu veettumanai santhai. நான் உங்கள் எடிசன். இப்போ நம்ம இந்த வீட்டோட டீட்டெயில் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் முழுவதுமே எங்க சேனலுக்கு நீங்க கொடுத்த ஆதரவுக்கு நன்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டும் உங்களோட ஆதரவும் எங்க சேனலுக்கு வேணும் அப்படிங்கறது கேட்டுக்கிறோம். இப்போ நாம நிக்கிற வீடு க- சரியா எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருச்சி புதிய பேருந்து நிலையம், அதாவது பஞ்சப்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ஆறு டு ஏழு அப்ராக்சிமேட்டா ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஓலையூர்ல தான் நமக்கு இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஏன் நம்ம இந்த ஏரியாவிலேயே நம்ம வந்து நிறைய வீடு போடுறோம் அப்படிங்கிறது வந்து வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் ஒரு நிறைய ஒரு கேள்வி இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து other than this Olaiyur and மற்ற சரௌண்டிங்ல கேட்குறீங்க. இந்த ஓலையூர்ல நாங்க நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, சென்னையில உள்ள மக்கள் வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை வச்சு எந்த அளவுக்கு பயனடைஞ்சாங்களோ அந்த அளவுக்கு இந்த திருச்சி புதிய பேருந்து நிலையத்தை வச்சு மக்களுக்கு இந்த ஏரியால நிறைய பலன் இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த ஏரியால நிறைய வீடுகள் நாங்க வந்து போடுறோம். இப்போ நாம நிக்கிற அந்த வீடு பாத்தீங்கன்னா திருச்சி ஓலையூர்ல அமைஞ்சிருக்கு. இதுல இந்த வீடோட ஃபேசிங் வந்து சவுத் ஃபேசிங் வீடு, சவுத் வெஸ்ட் கார்னர் பிளாட். இதுல வந்து உங்களுக்கு வெஸ்ட் சைடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது அடி ரோடும், சவுத் ஃபேசிங்ல உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ரோடும் அமைஞ்சிருக்கு. ரெண்டாவது இந்த வீட்டோட ரோடு மட்டத்துல இருந்து இந்த வீடு வந்து அப்ராக்சிமேட்டா உங்களுக்கு அஞ்சு அடி வரைக்குமே ஏத்தியே கொடுத்துருக்கோம். ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்க தாராளமா ரெண்டு லெவல் மேலே ஏத்துற அளவுக்கே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய அம்யூனிட்டிஸ்ல ஃபர்ஸ்ட் இந்த வீட்டினுடைய என்ட்ரி கேட்டு. இந்த என்ட்ரி கேட்டே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேர் கேஸ்க்கு பக்கத்துல ஒரு சின்ன நார்மல் ஆக்சஸ் கேட்டும், main gate car parking and ரேம்பும் இதுல நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு எம்எஸ்ல ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான என்ட்ரி கேட்டு கொடுத்துருக்கோம். இந்த மெயின் கேட்டை தாண்டி நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய கார் பார்க்கிங் ஏரியா. இந்த கார் பார்க்கிங் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுக்கு பனிரெண்டு அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இந்த கார் பார்க்கிங்லேயே உங்களுக்கு ஒரு ஒயிட் அண்ட் பிளாக் போட்ட ஒரு டிஃப்ரெண்ட் கலர்ல ஒரு டைல் ஒன்று சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த கார் பார்க்கிங் ஏரியாலேயே உங்களுக்கு சம்ப் ஆப்ஷன் வந்துருது. இந்த சம்போட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி ஐநூறு லிட்டர். நெக்ஸ்ட் இந்த கார் பார்க்கிங் ஏரியாவை தாண்டி இந்த வீட்டினுடைய மெயின் என்ட்ரன்ஸ்க்கு முன்னாடி ரெண்டு படி ப்ளஸ் வந்து எம்எஸ்லேயே உங்களுக்கு ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் இதை தாண்டி இந்த வீட்டினுடைய மெயின் டோர் உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக் வுட்ல கொடுத்துருக்கோம், வித் கார்விங் டிசைனோட கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது நெக்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டோட ஹால். இந்த லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறுக்கு பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ஹாலோட டைல் கலர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒயிட்ல லைட் பிளாக் செக்கர்ட் மாடல்ல கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட்டு இந்த வீட்டினோட இன்னொரு அட்ராக்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய wall colours one side and sky blue கலர்லையும் balance ஒரு த்ரீ சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ஒயிட் கலர்லையும் உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன் சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த லிவிங் ஹால்லேயே உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் பூஜை யூனிட் கொடுத்துருக்கோம். இன் அடிஷன் டு that உங்களுக்கு ஒரு நல்ல ஃபார்ட்டி த்ரீ இன்ச்சஸ் டிவி வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு டிவி யூனிட்டும் நாங்கள் இந்த வீட்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய வென்டிலேஷன். இந்த வென்டிலேஷனுக்கு உங்களுக்கு ஆறுக்கு நாலு, நாலுக்கு நாலு அப்படிங்கிற ரெண்டு வென்டிலேஷன் விண்டோ இந்த வீட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு சீலிங்லேயே ஸ்பாட்லைட் ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம் தான். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். இதனோட டோர் வந்து உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாலுக்கு நாலு அப்படிங்கிற ரெண்டு வென்டிலேஷன் விண்டோவும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ப்ளஸ் இந்த வீட்டு இந்த வீட்டினுடைய மாஸ்டர் பெட்ரூம் வால் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலில் கொடுத்துருக்கிற மாதிரியே same sky blue colour option வந்து இந்த மூணு வால்லையுமே கொடுத்துருக்கோம். இது மாஸ்டர் பெட்ரூம் அப்படிங்கிறதுனால இதில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் ஆப்ஷன் வந்துடுது. இதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஏழுக்கு நாலு. இதில் உங்களுக்கு வெஸ்டர்ன் கிளாசட் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம். இதில் ஏழு அடி வரைக்குமே உங்களுக்கு வால் டைல் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இதுலயே உங்களுக்கு ஷவர் அண்ட் கீசர் ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட secondary bedroom option. First master பெட்ரூம்ல பார்த்த மாதிரியே உங்களுக்கு இந்த வீட்லேயும் இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு ஒரு ரெடிமேட் டோர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதோட சைஸும் மாஸ்டர் பெட்ரூம் மாதிரியே பன்னிரெண்டுக்கு பதினொன்று. இந்த பெட்ரூம்ல உங்களுக்கு மாஸ்டர் பெட்ரூம்ல இருந்த மாதிரியே கடப்பால ஷெல்ஃப்ஸு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷன்ஸுமே கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி பெட்ரூமுக்கான common toilet. இதனோட சைஸும் மாஸ்டர் பெட்ரூம்ல இருக்கிற மாதிரியே ஏழுக்கு நாலு அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். இதுல ஏழு அடி வரைக்கும் உங்களுக்கு வால் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். With Indian closet, shower and geyser ஆப்ஷனோட இருக்கு. இதுல உங்களுக்கு ஒரு வாஷ் பேசின் ஆப்ஷன் இதுல கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டினோட யூட்டிலிட்டி ஏரியா. யூட்டிலிட்டி அப்படின்னால மெயினாக நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா வாஷிங் மிஷின் ஆப்ஷன் தான் நமக்கு மெயின். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு வாஷிங் மிஷின். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது இந்த வீட்டினோட ரொம்ப மெயினான ஏரியா கிச்சன். இதனோட கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்கோம். வாஸ்துப்படி உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேசிங்லேயே உங்களுக்கு குக்கிங் பிளாட்ஃபார்ம் கிரானைட்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பீடிங் ஆப்ஷனும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதுலேயே உங்களுக்கு சிங்க் ஆப்ஷனும் இருக்கு. வாஷ் பேஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்லேயே ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். குக்கிங் பிளாட்ஃபார்முக்கு கீழே உங்களுக்கு கடப்பால ஷெல்ஃப்ஸ் ஆப்ஷன்ஸ் இருக்கு. நெக்ஸ்ட் குக்கிங் பிளாட்ஃபார்முக்கு பின்னாடியும் உங்களுக்கு வந்து கிராசரி ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு கடப்பால ஷெல்ஃப்ஸ் ஆப்ஷன் இருக்கு. அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டினுடைய கிச்சன்லையும் உங்களுக்கு ஏழு அடி வரைக்குமே வால்டைல் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். லாஃப்ட் ப்ரொவிஷனும் இருக்கு. அடுத்தது நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய பேக் டோர். இதுல ஒரு ரெடிமேட் டோர் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த பேக் டோரை தாண்டி உங்களுக்கு ஒரு எம்எஸ் சேஃப்டி கேட் ஒன்று கொடுத்துருக்கோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து ஒரு south west corner plot. West ஃபேஸிங்கில் உங்களுக்கு நாற்பது அடி ரோடு இருக்குது. தாராளமாக ரெண்டு கார் அட் அ டைமில் போயிட்டு வர்ற மாதிரியே உங்களுக்கு ரோடு ஸ்பேசிங் இருக்கும். அடுத்ததை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் நடுவில் உள்ள ஸ்பேசிங் உங்களுக்கு சுற்றிலுமே மினிமம் ரெண்டு அடி இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஸ்பேசிங் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபியூச்சரில் பிளம்பிங், பெயிண்டிங் இந்த மாதிரி ஒர்க் எது பண்ணுறதுனாலும் உங்களுக்கு இந்த இடம் வந்து ஃபீஸிபிளாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய செப்டிக் டேங்க். இந்த செப்டிக் டேங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயோ செப்டிக் டேங்க் மாடலில் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்பேஸுமே உங்களுக்கு தாராளமாக மினிமம் ஒரு நாலு டு நாலரை அடி வரைக்கும் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இந்த ஸ்பேஸ், வாக்கபிள் ஸ்பேசஸ் இதெல்லாம் அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் இந்த வீட்டினுடைய பின்னாடியும் உங்களுக்கு மினிமம் ரெண்டு அடி ஸ்பேஸ் வர்ற மாதிரியே இந்த ஸ்பேஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீட்டினுடைய போர். கிரவுண்ட் வாட்டர் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த வீட்டில் வந்து உங்களுக்கு எண்பது அடியிலே கிரவுண்ட் வாட்டர் ஆப்ஷன் அவைலபிள் கிடைக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபீட் வரைக்கும் நம்ம வந்து போர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் வந்து இந்த வீட்டினுடைய பட்ஜெட், நீங்கள் அவளோட எதிர்பார்க்குற இந்த வீட்டினோட பட்ஜெட் பட்ஜெட் அப்படின்னு சொன்னாலே இந்த வீடு சேலுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறது கஸ்டமர் உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த வீடு கரெக்டாக அமைஞ்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே உங்களுக்கு ரெசிடென்ஷியல். ஒரு சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கன்ஸ்ட்ரக்ஷன் ஆன வீடு. இந்த வீட்டோட வெஸ்ட் காம்பவுண்ட் வால், அதாவது அந்த வெஸ்ட் ஃபேஸிங் ரோட்லேயே உங்களுக்கு ஒரு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வாங்குற வீடு வீடுகளுக்கு மத்தியில் தான் வாங்க போறீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீட்டோட facing south and south west corner வீடு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. எங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பேஜஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட வீடு, வீட்டு மனை, உங்களோட இடத்த வாங்கணும், விற்கணும், லீஸுக்கு, வாடகைக்கு, இது சம்பந்தமான எந்த விதமான தேவைகள் உங்களுக்கு இருந்தாலும் நம்மளோட வீடு வீட்டு மனை சந்தை சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்க.